அனைவருக்கும் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் கணவனை பிரிந்த மனைவியுடன் தன்னுடைய கணவனை நெருங்கி பழக சொன்ன மனைவி, பிறகு நடந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பத்தூர் மாவட்டம் புது பூங்குளம் கிராமத்தை சேர்ந்த தம்பதிகள் தான் ஜெகதீசன், ஜெயந்தி. இதில் ஜெகதீசன் வழக்கறிஞராக, லாயராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில்தான் தயாலூர் கிராமத்தை சேர்ந்த உதயகுமாரி என்பவர் தனது கணவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற வேண்டி வழக்கறிஞரான ஜெகதீசனை சந்தித்திருக்கிறார். அப்போது ஜெகதீசன் உஷா குமாரியின் முழு விவரங்களை பற்றியும் தெரிந்து கொண்டும் உள்ளார். அதில் அவருடைய சொத்து விவரங்களை பற்றியும் கேட்டுக்கொண்டுள்ளார். இதனால் உஷா குமாரிக்கு காதல் வலை வீசி தனக்கு திருமணம் ஆகவில்லை என கூறி அந்த பெண்ணிடம் திருமண ஆசை வார்த்தைகளை கூறியிருக்கிறார். இதையடுத்து இவர்கள் இருவருமே கணவன் மனைவி போல நெருக்கமாக பழகி வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஜெகதீசன் உள்ளாட்சி தேர்தலில் நிற்பதாக கூறி அவரிடம் பத்து லட்சம் மற்றும் ஒரு ஒன்று புள்ளி இருபத்தைந்து ஏக்கரில் முப்பது சென்ட் இடத்தை விற்று தருமாறும் கேட்டிருக்கிறார். அதற்கு உஷா குமாரியும் சம்மதம் தெரிவித்த நிலையில் ஐம்பது சென்ட் நிலத்தை பத்திரப்பதிவு செய்து அதில் வெறும் பதினைந்து லட்சம் ரூபாய் மட்டுமே கிடைத்ததாகவும் உஷா குமாரியிடம் பொய் சொல்லியிருக்கிறார். இதனை பற்றி தெரிந்து கொண்ட உஷா குமாரி அவரிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டிருக்கிறார். அப்போதுதான் அவர் தனக்கு ஏற்கனவே திருமணமாகி விட்டது என்பதை அதிர்ச்சியாக கூறியிருக்கிறார். மேலும் அவரது மனைவியின் புகைப்படத்தையும் எடுத்து காண்பித்திருக்கிறார். இதனால் ஆத்திர அதிர்ச்சியடைந்த உஷா குமாரி தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். புகாரின் பேரில் வழக்கறிஞர் ஜெகதீசன் மற்றும் அவருடைய மனைவியான ஜெயந்தி இருவரும் திட்டமிட்டுதான் இந்த செயலை செய்ததாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தற்போது தலைமறைவாகியுள்ள அவர்களை வலைவீசி தேடி வருகிறார்கள்.